விடியா திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு நிலைப்பாடு, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு நிலைப்பாடு என இரட்டை வேடம் போடுவதாக தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth குற்றம் சாட்டினார். சென்னை மாதவரத்தில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தேமுதிக வெற்றி வேட்பாளர் நல்லதம்பியை ஆதரித்து தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth வாக்கு சேகரித்தார். அதிமுக தலைமையிலான கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சர் மாதவரமூர்த்தி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினர் பிரச்சாரத்தில் பங்கேற்றனர். பிரச்சாரத்தில் பேசிய premalatha vijayakanth TASMAC மது கடைகளால் பெண்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுவதாக வேதனை தெரிவித்தார். அனைத்து பெண்களுக்கும் உரிமைத் தொகை 1000 ரூபாய் வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்த ஸ்டாலின் பின்னர் தகுதியான மகளிருக்கு மட்டும் என நிலைப்பாட்டை மாற்றியது ஏன் என்று கேள்வி எழுப்பிய அவர், பெண்களுக்கு என்ன தகுதி வேண்டும் என ஸ்டாலின் கண்டிப்பாக கூற வேண்டும் என கேள்வி எழுப்பினார். கச்சத்தீவை விட்டுக் கொடுத்தது திமுக காங்கிரஸ் தான் என்று அவர், இத்தனை ஆண்டுகள் அமைதியாக இருந்த பிரதமர் மோடி தற்போது தேர்தல் வந்தவுடன் அக்கறையாக ஏன் பேசுகிறார் என மக்கள் கேட்பதாக கேள்வி எழுப்பி வருவதாக சாடினார்.
எல்லாருக்கும் 1000 ரூபாய் வந்துருச்சா? அத்தனை பேருக்கும் வந்துருச்சா? இங்க சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிறதா? இன்னைக்கு தமிழகம் முழுவதும் கஞ்சா விற்பனை நடக்குதே, சந்தோஷமா இருக்கீங்களா? இன்னைக்கு டாஸ்மாக் கடைகளை திறந்து இன்னைக்கு எத்தனை லட்சம் குடும்பங்கள், என் தாய் குலங்கள் கிட்ட கேளுங்க, இன்னைக்கு எத்தனை லட்சம் குடும்பங்கள் அதனால பாதிக்கப்பட்டிருக்கு. சந்தோஷமா இருக்கீங்களா? இன்னைக்கு முதல்வர் என்ன சொன்னாரு? அனைவருக்கும் 1000 ரூபான்னு சொன்னார். இப்ப என்ன சொல்றாரு? தகுதி வாய்ந்த பெண்களுக்குன்னு சொல்றாரு. என்ன தகுதியை முதல்வர் பார்க்கிறாருன்னு புரியல. எல்லா பெண்களுமே தகுதி வாய்ந்ததுனாலதான் பெண்களாக பராசக்திகளா சக்தியின் அவதாரமா இருக்காங்க. இதுல என்ன தகுதியை நீங்க பாக்குறீங்க? எங்களுக்கு புரியல மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களே, நீங்க தயவு செஞ்சு விளக்கம் கொடுங்க அத. ஏன்னா இன்னைக்கு திமுக ஆட்சி வருவதற்கு முன்னாடி ஒரு நிலைப்பாடு, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு நிலைப்பாடு.